குரு சரணம்ங்க. நான் உங்கள் அன்பு விஜயா ராமச்சந்திரன். நம்மளங்க யாராவது மதிக்கலை, நம்ம அன்பை புரிஞ்சிக்கலைன்னா அவங்கள ஜஸ்ட் அலட்சியப்படுத்துங்கங்க. அவங்கக்கிட்ட நம்மளை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக, அவங்க மேலே நம்ம ரொம்ப அன்பு வச்சுருக்கிறோம்னு அவங்க புரிஞ்சிக்கணும் அப்படின்பதற்காக நாம் வந்து நம்மளை வருத்திக்க கூடாதுங்க. நம்ம நிம்மதி கெட்டு போயிடும். அவங்க வந்துங்க நம்மளை மதிக்கலை என்பதை விட நம்மளுடைய மதிப்பு என்னன்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. நம்மளுடைய கோல், நம்மளுடைய எண்ணம், நம்ம என்னன்னாக்காங்க ரொம்ப அற்புதமாக நம்ம உழைக்க ரெடியாக இருக்கோங்க. நாம் பட்ட பாட்டிற்கு என்றைக்குமே பலன் உண்டுங்க. நாம் வந்துட்டு நம்மளுடைய எண்ணங்கள் மிகவும் சக்தி வாய்ந்ததுங்க. நல்ல எண்ணங்களோடையும் நல்ல செயல்களோடையும் இருந்தால் நம்மை சுற்றி எப்போவுமே இந்த பிரபஞ்ச மகாசக்தி அளவற்ற வளங்களையும் அளவற்ற செல்வத்தையும் அள்ளி வாரி தருங்க. ஒரு அன்பான ஒரு ப்ரேயர், ஒரு வார்த்தை என்ன தெரியுமாங்க? பிரபஞ்சத்துக்கிட்ட இல்லை நமக்கு நாமே தினைக்கு சொல்லிக்க வேண்டியது, தெய்வ அருளாலும் பிரபஞ்ச ஆசியாலும் என் எண்ணங்கள் நல்லதாகவும் உயர்ந்ததாகவும் இருப்பதால் என் வாழ்வில் நான் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டு இருக்கிறேன். இதுதாங்க, இது போருமான ஒன்றுங்க. இந்த எண்ணத்தோட எதை செய்தாலும் ரெண்டு மடங்கு நம்பிக்கையுடன் செய்யுங்க. நிச்சயம் நமக்கு நல்லதே நடக்கும். நம்மை சுற்றி எப்பவுமே ஒரு நல்ல வைப்ஸ் இருக்கும். அதனால் நாம் தொட்ட காரியங்கள் துலங்குங்க. இந்த மந்திரத்தையோ இந்த ஒரு இதை நீங்கள் எந்த செயல் செய்வதாக இருந்தாலும் எண்ணங்கள் மேலும் நீங்கள் செய்கிற அந்த செயல் மேலும் ஒரு நம்பிக்கை வைத்துட்டு தன்னம்பிக்கையுடன் நடை போடுங்க. எப்பவுமே நமக்கு நல்லதே நடக்குங்க. Thank you.